Kallakurichi மாவட்டம் சங்கராபுரம் அருகே கழிவுநீர் கால்வாய் அமைக்க வலியுறுத்தி கிராம மக்கள் அரசு பேருந்தை சிறைபிடித்து போராட்டம் நடத்தினர். சங்கராபுரம் அருகே உள்ள ராவத்தநல்லூர் கிராமம். இந்த கிராமத்தில் உள்ள 4 மற்றும் 5வது வார்டுகளில் கழிவுநீர் கால்வாய் அமைக்கப்படவில்லை. இதனால் கழிவுநீர் சாலையில் தேங்கி நிற்பதால் நோய் தொற்று ஏற்படும் அபாயம் உள்ளது. மேலும் மழைக்காலங்களில் மழைநீர் வீடுகளுக்குள் புகுவதால் பொதுமக்கள் சிரமத்திற்கு ஆளாகின்றனர். இந்த பிரச்சினைக்கு தீர்வு காண வலியுறுத்தி கிராம மக்கள் சாலை மறியல் போராட்டம் நடத்தினர். காவல்துறை அதிகாரிகளின் சமரசத்தை அடுத்து மறியல் போராட்டம் கைவிடப்பட்டது.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.